ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. அது என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ண முடியுமா, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் அவங்களால சம்பாதிக்க முடியுமா, நீங்கள் வந்து எப்போ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணீங்க, உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. இன்றைக்கி வந்து மணி சேவிங்ஸ் வீடியோவோ கோல்ட் சேவிங்ஸ் வீடியோவோ இல்லை. உங்களுக்கு இது ரிலேட்டடாக தெரிஞ்சிக்க வேண்டாம்னா நீங்கள் இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளாரிஃபிகேஷன் கொடுக்க போகிறேன். முதல் விஷயமா, பெண்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியும், சம்பாதிக்கவும் முடியும். அது என்னென்ன மாதிரிலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நம்ம எல்லாராலையும் வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எல்லாராலையுமே வந்து முடியாதது அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளில் ஒரு வீடியோனாலும் கண்டிப்பாக போடணும். அதே போல் ஸ்டார்டிங் எடுத்ததும் ஒரு வீடியோ போட்டுட்டேன், அதுலேயே பெருசாக வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். அதே போல் வந்து ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பர்பஸ்க்காக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெளிவான ஒரு தெளிவு இருக்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த யூடியூப் சேனலில் என்ன மாதிரியான கண்டென்ட் வந்து நீங்கள் போட போகிறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டிசைட் பண்ணியிருக்கணும். என்ன காரணம்னா, அவங்க அந்த வீடியோ போட்டிருக்காங்க, இவங்க இந்த வீடியோ போட்டிருக்காங்கன்னு நீங்களும் போட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து போடுறதுக்கு என்ன மாதிரி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ இதே வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கைத்தொழில் தெரியுது, அதாவது தையல் தைக்கிறீங்க, இல்லை ஆரி ஒர்க்கு தெரியுது, இல்லை பேக்கிங் தெரியுது, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுது, நல்லா சமைக்க தெரியுது, இந்த மாதிரி எந்த விஷயமும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுது, அந்த கண்டென்ட்டை தான் நீங்கள் யூடியூப்பில் போட போகிறீங்கன்னா தாராளமாக போடலாம். அது வந்து உங்களோட வேலை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைபரும் அதிகமாவாங்க, வாட்ச் ஹவர்ஸும் அதிகமாகும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய ரூல்ஸ் இருக்குது. எடுத்த உடனே நம்மளால் சம்பாரிச்சிட முடியாது. அந்த ரூல் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரூல் என்ன அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். இது இருந்தால் தான் மானிட்டைசேஷனே வந்து ஆன் ஆகும். மானிட்டைசேஷன் ஆன் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அதிலிருந்து தான் வந்து பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். $100 வந்தால் தான் பணமுமே வந்து நம்மளால் எடுக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம், பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எதனால அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். யூடியூப்பில் நம்ம வீடியோ போட போட தான் வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருப்பாங்க, வாட்ச் ஹவர்ஸும் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸும் 1000 சப்ஸ்கிரைபரும் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா மானிட்டைசேஷன் வந்து ஆன் ஆகிடும்.
எவ்வளவு சம்பாதிக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான வருமானம். இப்போ ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு சேலரின்னு இருக்கும். பட் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளால் அந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக எதுவுமே சொல்ல முடியாது. முன்ன பின்ன வரும், ஒரு மாதம் கம்மியாக வரும், ஒரு மாதம் அதிகமாக வரும். அது வந்து நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எவ்வளோ போயிருக்கு, மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்கு. ஏன்னா ஆட் நம்ம போடுற வீடியோவில் போடுற ஆடு மூலமாக தான் நம்மளுக்கு வந்து அதில் வந்து மணி வரும். ஸோ அதனால் நம்ம வீடியோ கண்டினியூஸாக போட போட நிறைய சப்ஸ்கிரைபர் பார்க்க, வியூவர்ஸ் வந்து பார்க்க பார்க்க தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த டாலர் அப்படிங்கிறது ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து கண்டிப்பாக டெய்லி டெய்லி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரெண்டு விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். டெய்லி டெய்லி வீடியோ போடணும். என்ன மாதிரி கண்டென்ட் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸு எல்லாமே வரும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எல்லாராலையும் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு காமெடி சேனலாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு சமையல் சேனலாக இருக்கலாம், இல்லை டெய்லி விளாக் மாதிரி போடுறீங்கன்னா போடலாம், இல்லை ஏதோ ஒரு ட்ராவல் மாதிரி பண்ணிட்டேன் நான் பண்ணுவேன் அதிகமாக, ஸோ அது ரிலேட்டடாக போடலாம் அப்படின்னா தாராளமாக வந்து அது ரிலேட்டடாக, இல்லை வேறு ஏதாவது இன்ஃபர்மேட்டிவாக போடலாம் அப்படின்னாலும் தாராளமாக போடலாம். ஆனால் டெய்லி டெய்லி வந்து நீங்கள் வீடியோஸ் போட்டால் தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் வருவாங்க, வாட்ச் ஹவர்ஸும் வரும். இந்த ரெண்டு விஷயம் நான் சொல்லிட்டேன். பெண்கள் வந்து சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி, ஆனால் ஒரு வேலையில் இருக்கீங்க, அதை விட்டுட்டு நான் யூடியூப் மூலமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா அதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா யூடியூப்பை மட்டுமே டிபெண்ட் பண்ணி நீங்கள் வந்து இருக்க முடியாது. இப்போது வேலை பார்க்குறீங்கன்னா பார்ட் டைமாக எனக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி யூடியூப் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்கு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து நான் எப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு வருமானம் வருதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து 2022 டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ 2022 ஓப்பன் பண்ணது நம்ம சேனலு. ஸோ அன்னைக்கு டிசம்பர் 18ஆம் தேதி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டுட்டு நான் 10 நாள் விட்டுட்டேன் அப்படியே. ஏன்னா வீடியோ போட்டு ஒரு 2 நாளில் ஒரு 4 வியூஸ் தான் போயிருந்துச்சு, ஒரு 2 சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு 10 நாள் வந்து அப்படியே விட்டுட்டேன். டிசம்பர் 28, 29 அந்த டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் போட்டிருந்தேன். ஏன்னா ஓப்பன் பண்ணி போட்டுட்டேன். பட் அதுக்கப்புறமா வந்து கண்டினியூ பண்ண முடியல, சில காரணங்களால் என்னால் கண்டினியூ பண்ண முடியல, விட்டுட்டேன். திரும்ப ஓப்பன் பண்ணி அந்த 28, 29 டிசம்பர் அந்த டைமில் 10 நாளுக்கு அப்புறம் பார்க்கும்போது அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400 வியூஸ் போயிருந்துச்சு.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 லைக்ஸும் சப்ஸ்கிரைபரும் வந்து ஒரு 20 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அப்போது அப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம சேனலை நம்ம போட்டிருக்கிறத வந்து இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, இவ்வளோ பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஜனவரி 1ஆம் தேதி 2023 ஜனவரி 1ஆம் தேதி திரும்ப ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக போட போட நம்மளுக்கு வியூஸு சப்ஸ்கிரைபர் அதிகமானாங்க. 2023 மே மாதம் வந்து நம்மளுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகி 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்து ரீச் பண்ணி மானிட்டைசேஷனும் வந்து நம்மளுக்கு 2023 கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேயே வந்து ஆயிடுச்சு. பட் நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா என்ன மாதிரி கண்டென்ட்டு உங்களோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே, நான் எனக்கு எடுத்த 6 மாதம் உங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துலேயே கூட வந்து நீங்கள் வந்து இந்த வாட்ச் ஹவர்ஸை வந்து ரீச் பண்ணலாம், சப்ஸ்கிரைபர்ஸையும் வந்து ரீச் பண்ணலாம். ஏன்னா உங்களோட கண்டென்ட் எப்படி இருக்குது, மக்கள் அதை எப்படி விரும்புகிறாங்கங்கிறத பொறுத்து அந்த மானிட்டைசேஷன் வந்து ஆன் ஆகுறது வந்து அதை பொறுத்து தான். ஸோ சீக்கிரமாகவும் ரீச் ஆகும், லேட்டாகவும் வந்து நம்ம சேனல் வந்து ரீச் ஆகும். ஸோ எனக்கு வந்து ஒரு 6 மாதம் ஆணுச்சு வாட்ச் ஹவர்ஸும் அந்த 1000 சப்ஸ்கிரைபரும் வர்றதுக்கு. ஓகே, 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் ஆன் ஆகிடுச்சு. மானிட்டைசேஷன் ஆன் ஆனதுக்கப்புறம் எனக்கு சேல்ரி வந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா மானிட்டைசேஷன் ஆன் ஆனதுக்கப்புறம் $100 ரீச் ஆனால் தான் நம்ம வந்து யூடியூப்லேருந்து நம்மளுக்கு வந்து சம்பளம் வந்து நம்மளோட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆட்சென்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மானிட்டைசேஷன் ஆன் ஆனதுக்கு அப்புறமாவே அதில் ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதெல்லாம் இது பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் மானிட்டைசேஷன் வந்து முடிஞ்சு ஆன் ஆயிடுச்சுன்னாலே என்ன ஸ்டெப்ஸு அப்படிங்கிறது அது தனியாக இருக்குது. அது வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட நான் வந்து இது சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வருஷம் பக்கம், 2022 லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ வந்து ஏப்ரல் மாதம் 2024 ஒரு வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு ஒரு 4 மாதம் போயிருக்கு. பட் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து இன்னும் யூடியூப்லேருந்து சம்பளம் வரல. ஏன்னா நம்ம இன்னும் $100 வந்து ரீச் பண்ண முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா என்னால் டெய்லி டெய்லி வந்து வீடியோஸ் வந்து போட முடியலை. காரணம் என்னோடய பர்சனல் காரணங்களால் என்னால் போட முடியல. அந்த காரணத்தினால நம்மளுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் அந்த இது வந்து கம்மியாகிறதுனால தான் நம்மளால் வந்து அதை ரீச் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எனக்கு அந்த $100 ரீச் பண்ணிடுவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் இப்போ வரைக்கும் இருக்குது. 1.5 வருஷம் நான் இதுக்காக உழைச்சிருக்கேன். ஸோ அந்த கடின உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்பி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் நீங்களும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்ன பின்ன ஆகும் நம்மளோட சேனல் வந்து ரீச் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு வீடியோ போட்டேன், 2 வீடியோ போட்டேன், 10 வீடியோ போட்டேன், ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்கள் கூட நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களாலையும் முடியும்னு நம்பி உங்களுக்குன்னு ஒரு சேனல், உங்களை வந்து அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு சேனல் வந்து தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.